வணக்கம். நம்ம ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ மறக்காம கமெண்ட்ஸ் கொடுங்க. நன்றி. இப்போ அடுத்ததாக வரவங்க வந்து தாத்தா 8 அடி பாஞ்சா பேத்தி யோசிச்சு பாருங்க. இவங்க வந்து நம்ம ஆதிபகவன் குழுவில் ஒரு செல்ல பிள்ளைன்னு சொல்லலாம். 2023 நம்ம முதல் நூல் வெளியீட்டு விழா நடத்தும் போதேவே இவங்க வந்து அதுக்கு நிகழ்ச்சியில் வந்து வரவேற்புரை கவியரங்கத்துக்கு கொடுத்தாங்க. அப்போவே முடிவு பண்ணியாச்சு இவங்க வந்து நடுப்புற கவியரங்கத்தில் உள்ளே வரணும்னு. அதுக்கு பிறகு நம்மளுடைய முக்கியமான நிகழ்வுகள், இந்த ஆண்டு நூல் வெளியீட்டு விழா ஆகட்டும், முக்கியமான நிகழ்வுகள் அந்த கவியரங்கத்தெல்லாம் அந்த 12th படிக்கிறாங்க. இந்த எந்த சூழல்லையும் நேரத்தை ஒதுக்கிட்டு உள்ளே வந்துடுவாங்க. அடிக்கடி நிகழ்வுகளில் அவங்க தலை காட்ட முடியாத சூழல், ஆனால் முக்கியமான நிகழ்வுகளில் கண்டிப்பாக வந்துடுவாங்க. அவங்கள ஒரு பாடலோடு அழைச்சிருவோம் நம்ம. அவங்க என்ன கனவு காண்டிருக்காங்க அப்படின்றது தெரியாது எனக்கு தெரியாது இந்த செகண்ட் வரைக்கும். அதனால் அது என்னன்றதை அவங்களே சொல்லட்டுமே. அவங்களுடைய கனவு அது அற்புதமான ஒரு கனவாக இருக்கும் போது அதை நம்ம கேட்போம். அதுக்கு ஒரு பாடல். உந்தன் கனவுக்கு தோல்வி இல்லை, ஒரு முடிவும் இல்லை, வானம் இல்லை, கேட்டு மகிழாத கவிகள் இல்லை, அதில் செவிகள் இல்லை, இவர் செல்ல பிள்ளை, நஞ்சை யாரள்ளி போட்டாலும் புஞ்சை செயலாக மாறாது, வந்தை நிலம் மாறி போனாலும் சிந்தை தடமாறி போகாது, வந்த நற்கனவில் ஸ்ரீவர்தனி, வருவாய் கவியே தருவாய் கவியே, காலகாலமாக வாழும் தாய்மொழிக்கு நாங்கள் அர்ப்பணம், தேவரோடு இளங்கோவும் கண்டதில்லை உந்தன் சொப்பனம், வந்த நற்கனவில் ஸ்ரீவர்தனி, வருவாய் கவியே தருவாய் கவியே. வாருங்கள்.
புதுமையான தலைப்பு, தலைமையோ சிறப்பு. கனவுகள் பறக்க, கவிதைகள் சிறக்க, அனுபவம் பல புதுமையுடன் சில. கவியரங்கம் நிகழ்ச்சி ரசிப்போர் மகிழ்ச்சி. இக்கவியரங்கை தலைமை தாங்கும் கவிராசன் மகராசன் அவர்களுக்கும், கனவுகளை கவிபாட உள்ள கவிகளுக்கும், அனுபவத்தை புதுமையாக்க உள்ள சான்றோருக்கும், கவியரங்கை ரசித்து வாழ்த்த வந்த இனிய சொந்தங்கள் அனைவருக்கும் ஸ்ரீவர்த்தினியின் பணிவான வணக்கம். ஜெய் ஜினேந்திரா. என்கனவில் ஒருநாள், அழகிய உலகில் ஒரு நாள். அஹிம்சை எண்ணத்துடன், அமைதி நிறைந்த உள்ளத்துடன், அன்பான பேச்சுடன், அறம் நிறைந்த செயலுடன், நலமிகு உடலுடன், சீர்மிகு சிந்தனையுடன், தெளிந்த நோக்கத்துடன், ஈரம் கொண்ட இயல்புடன், இயற்கையை போற்றிக் கொண்டும் அறத்தை பற்றி கொண்டும் மனிதத்தை மட்டும் கொண்டு வாழும் உலகில் உயிர்களை கொல்லாமல், பிறர் மனதை வருத்தாமல், சுயநலத்திற்காக ரத்தம் சிந்தாமல், பசியில் வாடுவோர் கண்ணீர் சிந்தாமல், மகிழ்ச்சி மட்டும் நிறைந்த சான்றோர் வாழ்த்த சிறந்த அமைதியோடு வாழும் உலகில் வாழ்வு தந்த நிலத்தையும் நிழல் தரும் மரத்தையும் நிஜம் தேடும் உள்ளத்தையும் நல் வாழ்வை தரும் மரத்தையும் இருள் நீக்கும் ஒளியையும் அன்பான பலரையும் நேசமாய் காத்து வாழும் நன்மை பூமியில் பார்க்கும் இடமெல்லாம் பச்சை பசேலென, கேட்கும் குரலெல்லாம் இனிய இசையாக, தேடும் அனைத்தும் தித்திக்கும் திசைகள் நான்கில் எதிரொலிக்கும், மனநிறைவுடன் வாழும் மனமோ பகிரச் சொல்லி அறமுறைக்கும். எவரும் யாருக்கும் அஞ்ச தேவையில்லை, அஹிம்சை பூமியில் ஆயுதங்கள் இல்லை, தேவைக்கு அதிகம் எவரும் சேர்ப்பதும் இல்லை, பேராசையோ இங்கு எவருக்கும் இல்லை, நேர்மை தவறாது நலம் பெறும் மனிதம் வாழும் பூமியில் ஏழையின் கண்ணீரோ சாலையோரம் படியாமல், சுயநலத்திற்காக சிலர் உயிரை சூறையாடாமல், பணம் இங்கு மனிதனை ஆளாமல், நல் மனம் என்ற ஒன்று என்றும் குறையாமல், மாசில்லா உலகில் இயற்கையின் நடுவில் நட்சத்திரங்களின் மடியில் நிலவின் ஒளியில் கனா காணும் கண்கள் காலை பொழுதிலே சூரிய ஒளியிலே ஜன்னல் வழியிலே வரும் காற்றின் வருடலே இயல்பான நாள் போல் தொடங்கும் காலை பொழுது என் நாளை தொடக்க, கண் விழிகள் மெல்ல திறக்க, கனவோ என வியக்க வைக்கும் நாளாக தொடங்க வேண்டும். அழகிய உலகில் ஒரு நாள், என் கனவில் ஒரு நாள். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய் ஜினேந்திரா.
ரொம்ப அற்புதமான ஒரு கனவு. ரொம்ப சிறப்பா இருந்தது. ஒரு 12th படிக்கிற ஸ்டூடெண்ட்டு இந்த அளவுக்கு கவித்துவமாக ஒரு வரிசை டக்குன்னு மாற்றி கூப்பிட்டும் அந்த பதட்டம் எதுவுமே இல்லை. அதை சகஜமாக அற்புதமாக பண்ணக்கூடியது வந்து செல்வி ஸ்ரீவர்த்தினியால் தான் முடியும்னு நினைக்கிறேன். அதனால தான் சொன்னோம், நம்ம ஆதிபகவன் குழுவினுடைய செல்ல பிள்ளைன்னு சொல்லலாம். முக்கியமான நிகழ்வுகளை 2023லேருந்து தொடர்ந்து இவங்களுடைய பங்கீடு இருக்குது. இன்னொரு வகையிலையும் சொல்லணும்னா, என்ன வாழ்க்கையில் முதல் முதல் வந்து நேர்காணல் எடுத்தது செல்வி ஸ்ரீவர்தனி தான். அதை நான் மறக்க முடியாது. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். உங்களுக்கு இப்போது எக்ஸாம் வேறு இருக்குது அடுத்த ஆண்டு. எல்லாம் அதாவது கவியரங்கம் சிறப்பாக இருந்தது, அதுபோன்று உங்களுடைய தேர்வு எல்லாமே மிகச்சிறப்பாக அமையும். அதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. வாழ்த்துக்கள், பாராட்டுதல்.
நன்றி ஐயா. நன்றி.
இதே மாதிரி அழகான கவிதைகளை ரசிக்கணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் கவிதைகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் பண்ணுங்க. Thank you.